ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த வயசில் அல்லது எந்தெந்த காலங்களில் அல்லது எந்தெந்த திஷா புத்தி நடக்கக்கூடிய அமைப்புகளில் யோகம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கால புருஷ சத்துவப்படி இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணத்தில் பிறந்த பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு எந்தெந்த நேரங்களில் யோகம் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே ரிஷப ராசியில பிறந்த நீங்க எந்த வருஷமாக இருந்தாலும் அதில் ரிஷப ராசியில பிறந்து நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது. ரிஷப ராசியில பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் புதன் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் போற்றுதலுக்குரிய காலமாக, பொன்னான காலமாக, உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அல்லது மறுக்க முடியாத மிகப்பெரிய சிறப்பான காலமாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு சின்ன வயசிலேயே புதன் திசை வந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக நல்ல கல்வி அறிவு, அதற்கு மேல பொது அறிவு. இந்த கல்வி அறிவு பொது அறிவு அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா கல்விக்காக சில லட்சங்கள் அல்லது பல லட்சங்கள் செலவிட வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இந்த காலத்தில் இருந்துட்டு இருக்குது. ஆனால் சின்ன வயசிலேயே புதன் தசை வந்து அந்த புதன் பகவான் மிதுன ராசியில் இருந்து அல்லது கன்னி ராசியில் இருந்துன்னு வைங்களே, அந்த ஜாதகருக்கு கல்விக்காக செலவு பண்றோம், சில லட்சம் பல லட்சம் செலவு பண்றோம் அப்படிங்கிறத விட அதற்கு மேல சில கோடிகள் பல கோடிகள் கல்வி பருவத்திலேயே சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த புதன் பகவான் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். அதாவது இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, அதாவது பிறந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் லட்சக்கணக்கான மாணவர்கள், கோடிக்கணக்கான மாணவர்கள் கல்விக்காக செலவு பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதில் ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயதிலேயே 5 வயது என்று சொல்லக்கூடிய பிஞ்சு வயசிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடிக்கணக்கான தொகைகளை நடிப்பு சம்பந்தப்பட்ட, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரி சரளமான சம்பாத்தியத்தை சாதனையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த புதன் பகவானுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சனி மகா திசை வரும் பொழுது எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் அந்த ராசி அதிபதியோ அல்லது லக்கண அதிபதியோ திசா வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு யோகமான காலங்களாக சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம ஜாதகத்தில் யோகம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்கண அதிபதியோட திசை வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. அந்த மாதிரி ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் யோகமானதாக இருந்தால் கூட அந்த சுக்கிர பகவானை விட மிகப்பெரிய அதியோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகர் அல்லது ஜாதகி ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணத்தில் பிறந்து அவங்களுடைய வாழ்க்கையில சனி திசை வராமல் இருந்தது அப்படின்னாலே அதுதான் மிகப்பெரிய தோஷம் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னால் ஒருவர் ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்து அவருக்கு சனி திசை வந்ததுன்னு வைங்களே, மிகப்பெரிய சம்பாத்தியம் கொடுக்குது அல்லது வருமானம் வருது அப்படிங்கிறத விட இந்த வருமானம் இன்னைக்கு வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது நிரந்தரமான வருமானங்களாக நிலையான வருமானங்களாக மாற்றி காட்டக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழி முழுக்க முழுக்க ரிஷபராசிக்கு அப்பழுக்கு இல்லாமல் பொருந்தி வரும். எந்த மாதிரி, அதாவது சனி திசை நடக்கக்கூடிய காலங்களில் சனி திசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 19 வருஷம். இந்த 19 வருஷமாக சனி பகவான் கொடுக்கக்கூடிய காலங்கள் பொன்னான காலங்களாக இருந்துட்டு 19 வருஷம் கழிச்சு சனி பகவானுடைய திசா முடிகிற காலங்களில் ரிஷபராசிக்கு சரி வராதுன்னு சொல்ல முடியாது. இந்த 19 வருஷத்துல சனி பகவான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வருமானங்களும் வெகுமானங்களும் 3 தலைமுறைகளுக்கு அளிக்க முடியாத முன்னேற்றமான வருமானங்களாக சனி பகவான் கொடுப்பாரு, கொடுத்தே தான் தீரணும். ஆக ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாக சனி திசை வரக்கூடிய காலங்களில் அல்லது ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறது, அஷ்டம சனி வரக்கூடிய காலங்களில் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து விரிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி இன்னும் விரிவான விளக்கங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.